ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவனுடைய மகளை வந்து ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறான். அப்போ ஃப்ரெண்ட்ஸுங்ககிட்டலாம் சொல்கிறான், எப்படியாப்பட்ட ஸ்கூல் தெரியுமா, பிரமாதமான ஸ்கூலு, அழகான யூனிஃபார்மு, அழகான ஷூ சாக்ஸு, இவ்வளோ சூப்பராக போட்டுக்கிட்டு என் மக போய் படிக்குது. இதில் வந்து அந்த ஸ்கூலில் hot water, cold water, canteen, mess எல்லா வசதியும் இருக்குது. ஒரு ஒரு பிள்ளை வந்து உள்ளே போயிட்டு அதுக்கு தேவையான எல்லாமே அந்த ஸ்கூலில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பேசிகிட்டு இருக்கான். இது அந்த பொண்ணு ஒரு பத்து வயசு வரைக்கும் அந்த ஸ்கூலில் படிக்குது. இப்போ இவனுக்கு பிஸ்னஸில் பெரிய லாஸ் ஆயிடுது, இவனால் ஒன்றுமே செய்ய முடியல. அப்போ தான் குடியிருக்கிற வீட்டையே ஒரு கீழ் வீடையும் மாடி வீடையும் ஒரு இருபதாயிரத்துக்கு வாடகைக்கு விட்டுட்டு, இவன் எனக்கு ஒரு காடு இருக்குது, அதில் போய் ஒரு பெரிய கீத்து கொட்டாய் போட்டுக்கிட்டு அங்கே போய் இருந்துக்கிட்டு இந்த பிள்ளைய தமிழ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்துறான். இப்போ அந்த இருபதாயிரத்தை வச்சு தான் இவன் சாப்பிடணும். அப்போ ஃபீஸ் கட்ட முடியாது. அப்போ வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம், நீ இவ்வளோ பெருமையாக பேசுன, தமிழ் மீடியத்தில் சேர்த்துட்டியேங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, லக்ஸுரிஸாகவே பிள்ளைங்க வாழ்ந்தால் எப்படி, கஷ்டம்னா என்னன்னு தெரியணும். அப்போ தமிழ் மீடியம் ஸ்கூலுக்கு போனால் செப்பல் போட்டுட்டு போகணும், சாதாரண யூனிஃபார்ம் போட்டுட்டு போகணும். அங்கே இருக்கிற பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க வரும், அவங்க கூடயும் பழகுனா தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும், அதுக்காக தான் சேர்த்தேன் அப்படிங்கிறான். இவன் சும்மா மறைச்சி பேசுகிறான்னு அவன் ஃப்ரெண்டுக்கு தெரியுது. அவன் வாயை கிண்டுறதுக்காக, அப்போ ஏன் உன் வீட்டை நீ வாடகைக்கு விட்டேன்னு கேட்குறான். அதுக்காக தான் இந்த மாதிரி க பிள்ளைக்கு கஷ்டம் தெரியணுன்னு தான் நான் அங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்தில் அவன் எல்லாமே சரி பண்ணிடுறான். சரி பண்ணிவிட்டு திரும்ப அவங்கள வீடு காலி பண்ண சொல்லிட்டு பழைய வீட்டுக்கே குடி வந்துடுறான். பழையபடி மகளை ஸ்கூலில் சேர்த்துட்றான். இப்போ அவன் ஃப்ரெண்டு வந்து இவன் வாயை கிண்டுறான், இப்போ நீ எதுக்கு இந்த ஸ்கூலில் சேர்த்த அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எப்பா நான் வந்து கஷ்டத்தை உணரணும், என் மக இதெல்லாம் நினைக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் என் மகன் என்ன நினைக்கும், நம்ம பெரிய ஸ்கூலில் படிக்கணும், நல்ல பெரிய வீட்டில் இருக்கணும்னு நினைக்கும் இல்லையா? நம்ம நினைக்கிறதே அடுத்தவங்க மேலே துணிக்கக்கூடாது இல்லையா? அதனால் என் மக இஷ்டத்துக்காக இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறான். இவன் உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், எனக்கு எல்லாம் தெரியும்டா, நீ பிஸ்னஸில் லாஸ் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டுட்டு திரும்ப நீ பழைய நிலைமைக்கு வந்திருக்க, ஏன் என்கிட்ட அப்படி மாற்றி மாற்றி பொய் பேசுகிறேன்னு கேட்குறான். நீ சொல்கிறது உண்மைதான், என்னுடைய சோகத்தை வந்து நான் உன்கிட்ட நான் இவ்வளோ இழந்துட்டேன், நான் இந்த நிலைமைக்கு போயிட்டேன்னு உன்கிட்ட நான் சொன்னேன்னா உனக்கு போர் அடிக்கும். ரெண்டாவது இவன் போண்டியாக போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லோரும் ஒதுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் என்னுடைய கஷ்டத்தை வந்து யாரும் தீர்க்க போகிறதில்ல, அதையெல்லாம் மறைச்சி நம்ம நல்லா இருக்க மாதிரியே வெளியே காட்டிக்கிட்டே இருந்தால் தான் மதிப்பும் மரியாதையோடு நம்மளுடைய மனநிலை கெட்டு போகாமல் நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரைட்டு தான், நீ சொல்கிறது உண்மை தான், நம்ம கஸ் சோகங்களை வந்து வெளியே சொல்கிறதுனால அது தீர போகிறதில்ல அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து ஒத்துக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பழைய வீடியோஸ் நிறைய சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.